Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது பங்குனி மாத பலன்கள். அதற்கு முன்பாக பங்குனி மாதத்தின் சிறப்புகளை மேற்கொள்வோமாக. ஆக பங்குனி மாதத்தில் மீன ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற காலமே பங்குனி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. முன்னூற்றி முப்பது டிகிரி பங்குனி மாதத்தில் மீன ராசியில் சூரியன் பிரவேசிக்கின்ற காலகட்டங்கள் முன்னூற்றி முப்பது டிகிரியிலிருந்து முந்நூற்றி அறுபது டிகிரியாக கடக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி, அப்போ முப்பது டிகிரி என்றால் முப்ப ஒரு மாதம். ஆக இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் அங்கு சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற அந்த பங்குனி மாதம் எப்படிப்பட்டது என்றால், அந்த பங்குனி மாதத்தில் காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்தது, மகாவீர் ஜெயந்தினுடைய நினைவு நாள். மேலும் பங்குனி உத்தரம் வருகின்றது. அந்த பங்குனி மாதத்தில் முடிகின்ற நேரத்தில் ஸ்ரீ குரோதி ஆண்டு முடிவடைந்து விசுவ வசு ஆண்டு புது ஆண்டு பிறக்கின்றது. பங்குனி மாதம் முடிந்த பிறகு குரோதி ஆண்டு மறைந்து ஸ்ரீ விசுவ வசு ஆண்டு உதயமாகிறது. மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறும் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரைக்கும் திருச்சியில் சமயபுரத்து ஆத்தா, உலகத்தையே தன்னுடைய உயிர்களாக கருதி கொண்டிருக்கும் சமயபுரத்து தாய் அவர்கள் உண்ணா நோன்பு இருந்து உலக உயிர்களுக்காக தான் உண்ணா நோன்பு இருக்கின்றார்கள். அது மிக சிறப்பாக மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறும் பங்குனி மாதத்தின் கடைசி ஞாயிறு வரைக்கும் அந்த தேர் திருவிழா உற்சவங்கள் மிக சிறப்பாக சமயபுரத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடக்கும். ஆக இதெல்லாம் பங்குனி மாதத்தின் சிறப்பு பலன்களாக நாம் கருத்தில் கொண்டு அடுத்தபடியாக நாம் பங்குனி மாதத்தின் பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை சிந்திப்போமாக. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதங்கள் உருவாகப் போகின்ற ஒரு சில பாதிப்புகள், நிகழ்வுகள், மன வருத்தங்கள், இது எல்லாவற்றிற்கும் மருந்தாக இருந்து ஆறுதல் தந்து கொண்டிருப்பவர் சனீஸ்வர பகவான் தான் உங்களை காத்து ரட்சிக்கப் போகிறார். ஏனென்றால் உங்களுக்கு இதுவரை கொடுத்த துன்பம் போதும், இனி தர வேண்டாம் என்று அவர் நினைக்கிறாரோ என்னமோ. ஆக கன்னிராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகளும் சிறப்புகளும் தரப்போவது சனீஸ்வர பகவான் தான். ஆக வாய்ப்பிருப்பவர்கள் திருநள்ளாறு சென்று வரலாம் மற்றும் அருகாமையில் இருக்கின்ற சிவாலயங்களுக்கு சென்று பைரவர் தரிசனங்களை செய்யலாம். மேலும் சொல்ல வேண்டுமென்றால் ராசியிலேயே கேது பகவான் இருக்கின்றார். அவர் சற்று சிரமங்களை தான் தருவார். விரயஸ்தானத்தினுடைய அதிபதி சூரிய பகவானும் குடும்பஸ்தானத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவானும் ஆக உங்களுக்கு அங்கே மீனத்தில் இருக்கின்றார்கள், சமசப்தமியாக அங்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல சுப விரயங்களும் வரும், எதிர்பாராத செலவுகளும் வரும், திடீர் திடீர் ஊர் பயணங்கள் வரும். செலவுக்கு என்ன செய்வது என்று கையை பிசைந்து கொண்டிருந்தாலும் கூட தக்க தருணத்தில் எப்படியாவது ஏதாவது ஒரு பணம் வந்து உங்களை வழி நடத்தும். ஆக எப்படி இருப்பினும் சனீஸ்வர பகவானை மறக்க வேண்டாம். அதே போன்று உங்களுக்கு வரப்போகின்ற ஒரு சில சிரமங்களை கூட அங்கே ஒன்பதில் இருக்கின்ற ரிஷப குரு உங்களை சரியாக வழி நடத்துவார்கள். ஆக பத்தாம் இடத்தில் மூன்றுக்கும் எட்டுக்கும் உண்டான செவ்வாய் பகவான் மிதுனத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் வலிமையாலும் கூட உங்களுக்கு சில நல்ல நிகழ்ச்சிகளும் சில தடுமாற்றங்களும் கூட வரும். இருந்தாலும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஏழாம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவான் சூரியனோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தையும் தந்து கொண்டு குடும்பஸ்தானத்தில் உண்டான துலா வீட்டு அதிபதி சுக்கிர பகவானும் அங்கு இணைந்து உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக சற்று சிரமமாக இருந்தால் கூட உங்களை வழி நடத்தப் போவது சனீஸ்வர பகவான் தான். ஆக தர்பாரண்ய ஈஸ்வரன் அங்கே வந்து திருநள்ளாறு அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானே நமக என்று நீங்கள் மனம் உருக்கமுடன் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இரு முறையாவது கூறினால் உங்கள் பலனுக்கு மேல் பலன் வந்து வெற்றியை தரும், மன மகிழ்ச்சியும் தரும். இதுவரை எனக்கு தெரிந்தது, என் மனதில் உதித்த சில கருத்துக்கள், இறைவன் தந்த கருத்துக்களை உங்களுக்கு இறைவனர்களால் வார்த்தைகளாக தந்தேன். ஆக இது எல்லாம் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் ஜனன கால ஜாதகம், கோல்சாரம் மற்றும் உடுமகா திசை, இந்த மூணுத்தையும் ஒரு ட்ரையாங்கிளாக கொண்டு வந்து அதுலேருந்து ப்ரொடிக்ஷன் கொடுக்கணும். நாங்கள் அந்த கால கோல்சாரம் கால நிலைகளை கொண்டு இங்கே இருக்கின்ற அந்த கிரகங்களின் அமைப்பை கொண்டு இறைவனுடைய அனுமதியோடு வந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். எல்லா நேயர்களும் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக இருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக கோல்சாரம் அதையும் கணக்கில் கொண்டு உங்கள் அருகாமையில் இருக்கின்ற உங்களுக்கு பிடித்த அந்த ஒரு ஜோதிடரும் சென்று கலந்தாய்வு செய்து இதற்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று கேட்டு பரிகாரமாக நீங்கள் செய்தால் இன்னும் வளமோடும் சிறப்பாகவும் நீங்கள் வாழலாம். இப்பொழுது இருக்கின்ற நிலையில் நீங்கள் எல்லோரும் சிறப்பாக இருப்பீர்கள் என்று sri chakram bakthi சேனல் சார்பாக உங்களுக்கு ஒரு கருத்தாக பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு பிரிதொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். ஜோதிடர் சரவணாமிர்தம், வணக்கம்.